Audio Jungle. Audio Jungle.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைக்கு மகிழ்ச்சியான நாள் மட்டுமல்ல, மகிழ்ச்சியான நாள் மட்டுமல்ல, மனநிறைவான நாள். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் அதனை உறுதி செய்வதற்கு தமாக பாஜகவோடு பிரதமர் நரேந்திர மோடியோடு துணை நிற்கிறோம் என்ற உறுதியை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். வளமான தமிழகம், வலிமையான பாரதம். இதைத்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அந்த பாடத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம், அதிலே வெற்றி பெறுவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மரியாதைக்குரிய அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். நம்முடைய மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார். கட்சியினுடைய தலைவர் திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் இன்று வருகை புரிந்திருக்கிறார்கள். பாஜக தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவரோடு பாஜகவினுடைய மதிப்பிற்குரிய மூத்த நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் வருகை புரிந்திருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் எல்லாம் இங்கே ஒரு சேர வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு எனக்குள் இருக்கின்ற உணர்வு ஏதோ நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு கூட்டு குடும்பம் மீண்டும் சேர்ந்திருப்பது போல ஒரு மிகப்பெரிய உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. நண்பர்களே, நாடு முன்னேற வேண்டும், அதற்கு நாம் ஒவ்வொருவரும் துணை நிற்க வேண்டும். அது நம்முடைய கடமை. அந்த கடமையை முறையே சரியே செய்வோம் என்று உறுதி எடுத்துக் கொள்வோம் என்று கூறி மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலேயும் கால் நடுக்க நடைபயணம் மேற்கொண்டு மரியாதைக்குரிய தமிழ் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பெருமைகளை புகழை நாட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அகில இந்திய தேர்தல் பார்வையாளராக, பாஜக தேர்தல் பார்வையாளராக இருந்திருக்கிற அருமைக்குரிய ஐயா மேனன் அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் இந்த பொன்னாடை அணிவித்து மலர் பந்தல் வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான ஒரு சரித்திரம் திரும்பி பார்க்கக்கூடிய நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர்களே, அந்த பட்டியலில் முதல் தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய அற்புதமான ஏழை மக்களுக்கான தன்னுடைய தந்தை என்னவெல்லாம் கனவு கண்டாரோ அதையெல்லாம் தமிழகத்தில் இந்தியாவிலே செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவோடு கைகோர்த்து தொடர்ச்சியாக மோடி ஐயாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு மனிதனாக அவரோடு இருக்கக்கூடிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, அற்புதமான கூட்டத்துல நம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே, தமாகவினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் உட்பட இவர் இந்த கட்சியில மட்டும்தாங்க ஐயா, எந்த கட்சியிலையும் பார்ப்பதை விட ஐயா மூப்பனார் அவர்கள் காலத்திலிருந்து ஐயா வாசன் அவர்களுடைய காலத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த காலத்துல தொடர்ச்சியாக ஒரு பெரிய லாயல்டி அப்படிங்கிறது இந்த கட்சியில் இருக்குதுங்க ஐயா. எப்பொழுதும் கூட தலைவர்களை விட்டுக் கொடுக்காமல் அவர்களோடு பயணம் செய்யக்கூடிய அற்புதமான இயக்கம். அதனால் மூத்த முன்னோடி தலைவர்கள் எல்லோரும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக பொதுச் செயலாளர்கள் ஆரம்பித்து ஒரு ஒரு தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியில் என்னோடு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பகுதியினுடைய மாவட்ட தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக நம்முடைய ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். எனக்கு தெரியும் வாசன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு நீண்ட ஒரு ஆலோசனைக்கு பிறகு எல்லா தலைவர்களையும் சந்தித்து பேசி தமிழகத்தில் அதற்கான ஒரு பெரிய முயற்சியை தொடர்ந்து வாசனையை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு ஐயா அவர்களுக்கு தெரியும், தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு வளமான தமிழகத்தை, உறுதியான பாரதத்தை உருவாக்குவதற்கு தேவைப்படுகிறது. இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஐயா அவர்கள் முன்னோடியாக முதல் காலை பதித்து தமிழகத்தில் வருகின்ற காலத்தில் அரசியல் எப்படி இருக்கும் என்பதற்கு இன்னைக்கு முதல் காலை ஐயா பதித்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஜி கே வாசன் ஐயா கிட்ட அரசியல் ஆலோசனை பெறக்கூடிய ஒரு மனிதன் நானும் அதிலே ஒருவன். எப்பொழுதும் ஒரு தொலைபேசி மூலமாக அவருடைய நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தை எப்பொழுதும் நான் பெற்றுக்கொள்வேன். காரணம், ஒரு நெஞ்சில் நிற்கக்கூடிய ஒரு துணிவான, உறுதியான, பொய் சொல்ல தெரியாத, நேர்மையாக நேர்பட பேசக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள். அதனால் ஐயாவை நான் புகழ்கின்றேன் தயவு யாரும் நினைக்கக்கூடாதுங்க. இதை நான் பல முறை பல மேடையில பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னா, மூப்பனார் ஐயா கனவு கண்ட தமிழகத்தை 2024, 26 இரண்டிலும் உருவாக்குவதற்கான ஒரு பெரிய இணைப்பு பாலத்தை ஐயா அவர்கள் என்று அதற்கான அடிக்கல் நாட்டி இருக்கின்றார்கள். அந்த இணைப்பு பாலத்திற்கான அடிக்கல் இன்னைக்கு நாட்டப்பட்டிருக்கிறது. 2024 தேர்தலில், 2026 தேர்தலில் இது நிச்சயமாக பிரதிபலிக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையா எனக்கு இருக்கு. அதனால் ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, எப்பொழுதுமே மோடி அவர்கள் தமிழகத்துல கேட்கக்கூடிய ஒரு தலைவர் how are you Vasanji அப்படிம்பார். இது எப்பொழுதும் பாராளுமன்றத்திலிருந்து தமிழக மண்ணில் எப்பொழுதும் முளைக்கக்கூடிய ஒரு குரல். அதே நேரத்தில் 2-3 விஷயங்களையும் இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன். எங்க பக்கத்துல பாருங்க, ஐயா முன்னாவர் பாஷா அவங்க என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஐயா அப்பாஸ் அந்த பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க, அண்ணன் லூயிஸ் அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, எல்லா தரப்பட்ட மதத்திலிருந்து எல்லோரும் பிஜு அண்ணன் உட்கார்ந்து இருக்கிறாங்க, விடியன் சேகர் அண்ணன் கண்டிப்பா உட்கார்ந்து இருக்கிறாங்க, சக்தி வடிவேல் அண்ணன் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் மோடி ஐயாவுடைய கொள்கை என்னன்னா, எல்லோருக்குமான எல்லோரோடு சேர்ந்து ஒரு வளமான இந்தியாவை, அற்புதமான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை முழக்கம். அதை 10 ஆண்டு காலமாக மிகச் சிறப்பாக அதை செய்திருக்கின்றோம். எந்தவித பாரபட்சம் இல்லாம இந்திய மக்கள் 142 கோடி பேர்த்தையும் நம்மோடு மோடியை எடுத்துட்டு போறாங்க. இதனால் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு எல்லோரும் நம்மோடு இணைந்து ஒரு அற்புதமான இந்தியாவை உருவாக்குவதற்கு நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நம் மீது சொல்லக்கூடிய தமிழகத்தில் குறிப்பாக எதிர்கட்சி நண்பர்கள் வைக்கக்கூடிய எல்லா பொய் குற்றச்சாட்டுகளும் வருகின்ற காலத்துல காணாமல் போகும். பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு எதிரான கட்சி, அது அரசியல்ல பேச தெரியாதவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கின்றார்கள். இந்த தேர்தலில் அதுவும் உடையும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கான கட்சி என்கின்ற எங்களுடைய முழக்கம் இந்த தேர்தலில் இன்னும் உறுதியாக நிற்கும். ஆனால் சகோதர சகோதரிகளே, நம்முடைய அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள், அவருடைய அனுபவம், அவருடைய வழிநடத்தல் அடுத்த 100 நாட்களுக்கு குறிப்பாக தமிழகத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுடைய வழிநடத்தல் என்பது எல்லா தலைவர்களையும் நம்மோடு ஒருங்கிணைத்து பிரதமர் அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு உறுதியான கட்டமைப்பான இந்தியா 2024-29 மிக முக்கியமான காலகட்டம் அது. அதற்கெல்லாம் அண்ணன் வாசன் அவர்களுடைய அணுகுமுறை, அவருடைய கூட இருந்து அவர் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் நிச்சயமாக எங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி, மறுபடியும் தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த அற்புதமான கட்சி, நமக்கு தெரியும், தமிழ் மண்ணிலே தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி, பாரம்பரியம் மிக்கவர்கள், உண்மையான அந்த காலத்து காங்கிரஸ் நண்பர்கள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள்.
2024ஆம் ஆண்டு தமிழகத்தை 2024 ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஆலோசனை ஜி.கே.
இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போய் தமாக என்று சொன்னால் ஒரு தனி பெருமை அந்த கட்சிக்கு இருக்கு.
வாசன் ஐயா அவர்கள் தெரிவித்தார்கள்.
அந்த அளவுக்கு அற்புதமான மனிதர்கள் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த உங்களுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, அடுத்த 100 நாட்கள்ல அண்ணன் வாசன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நிச்சயமாக ஒரு வலிமையான வளமான கூட்டணி தமிழகத்துல கால் பதித்து ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுடைய கனவு தமிழக மண்ணிலே நிச்சயமாக அது நடந்தே தீரும் என்று உறுதியாக நான் கூறுகின்றேன். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும், நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.